1984 ரிலீஸ் ஆன மீனா, ரஜினிகாந்த், அம்பிகா போன்ற பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்க படம் தான் அன்புள்ள ரஜினிகாந்த் திரைப்படம். இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாம் அன்றும் இன்றும் எப்படி இருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரஜினி அங்கிள் கதாபாத்திரத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள், குழந்தை நட்சத்திரமாக ரோசி கதாபாத்திரத்தில் நடிகை மீனா அவர்கள், லலிதா கதாபாத்திரத்தில் மீனாவா அம்மாவாக நடிகை அம்பிகா அவர்கள், மதர் கதாபாத்திரத்தில் குணச்சித்திர நடிகை மணிமாலா அம்மா அவர்கள், டீச்சராக கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகை ஸ்ரீலேகா ராஜேந்திரன் அவர்கள், நடராஜன் கதாபாத்திரத்தில் காலேஜ் பிரின்சிபலாக டி நடராஜ் அவர்கள், ஹாஸ்பிட்டல் சர்வன்ட் ஆயம்மா கதாபாத்திரத்தில் நடிகை கமலா காமேஷ் அவர்கள், அம்பிகாவின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை வடிவுக்கரசி அம்மா அவர்கள், ராஜு கதாபாத்திரத்தில் அம்பிகாவின் கணவராக நடிகர் ராஜ்குமார் அவர்கள், சிறப்பு தோற்றத்தில் எஸ்பி முத்துராமன் டைரக்டர் கதாபாத்திரத்தில் எஸ்பி முத்துராமனாக, சிறப்பு தோற்றத்தில் ராதிகா படத்தில் ராதிகா கதாபாத்திரத்தில், சிறப்பு தோற்றத்தில் நடிகர் ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் கதாபாத்திரத்தில், டிங்கு ஜேசி பீட்டர் கதாபாத்திரத்தில், ஆர்ஃபனேஜ் ஒர்க்கர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஒய்ஜி மகேந்திரன், விஜய் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் சூரியகிரண், குழந்தை நட்சத்திரமாக மேரி கதாபாத்திரத்தில் நடிகை சோனியா அவர்கள், ஸ்டெல்லா கதாபாத்திரத்தில் நடிகை சுலக்ஷனா அவர்கள், பாக்யராஜ் கதாபாத்திரத்தில் சிறப்பு தோற்றமாக இயக்குனர் மற்றும் நடிகர் பாக்யராஜ் அவர்கள். ஸோ இந்த படத்தில் நடித்த நடிகர்கள்லாம் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மூவி இப்போவும் பார்த்தாலே கண் கலங்க வைக்கிற மூவி தான். ஸோ இதில் வர பாடல் கடவுள் உள்ளமே கருணை இல்லமே பாடல் இன்றைக்கும் கேட்டால் நம்ம மனதில் ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.